எல்லாமே விரால் தான். வந்துச்சு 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 வந்துச்சு. இங்கே பாருங்கள், சின்ன சைஸ் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா விரால் வீடியோ போடுங்க, ஷார்ட்ஸே போடுறீங்க நீங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா நீ விரால் பிடிக்கலான்னு வந்திருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் முந்தா நேற்று பொங்கல் முடிஞ்சிச்சு. நைட்டு சரியான மழை எங்கள் ஊரில். இன்றைக்கி தண்ணிலாம் அப்படியே ஃபுல்லாக வழிஞ்சிட்டு மறுபடியும் போக ஆரம்பிச்சு. ஏகப்பட்ட விரால் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நீ விரால் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். குள்ளான்லாம் பிடிச்சி ரெடியாக இருக்குது. போயிட்டு இன்றைக்கி விரால் பிடிக்கிறோம். விரால் வா. ஆமாம் ஆமாம். விரால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த மாதிரி அடப்பு பாருங்கள் எப்படி இருக்குது. அந்த மாதிரி இடத்துல தான் சரியான விரால் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி வழிஞ்சு ஏறி, அது தண்ணி வழிஞ்சு அப்படியே ரோட்டில் போயிட்டுருக்கு. அதனால் வெளியே வெயிட்டிங்கில் அப்படியே வந்து நிற்கும். அதனால் இங்கே தான் போடுவது. குள்ளாகண்டை பார்த்தீங்கன்னா பிடிச்சி வந்து வச்சுட்டுக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ குள்ளாகண்டை பாருங்கள். பக்கெட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஆக்சிஜன் சரியாக பத்தாதனால பார்த்தீங்கன்னா பாதி செத்து போச்சு, பாதி மட்டும் உயிரோடு இருக்குது. அழகாக இன்றைக்கி போக்குறோம் பாருங்கள் குள்ளாகண்டை. இந்த மாதிரி போட்டு வச்சா கொஞ்சம் உயிரோடு இருக்கும். பக்கெட்டில் பிடிச்சிட்டு வந்து விரால் மீன் கரெக்டாக இங்கே பாருங்கள். குள்ளாண்டை நல்லா ஒரு ஆக்டிவேட்டில் இருக்குது. குள்ளாகண்டை பார்த்தீங்கன்னா எங்கே கோக்கணும்னு பார்த்தீங்கன்னா அது வரும் பாருங்கள் ரெக்கை. இங்கே பாருங்கள் ரெக்கை இருக்குதுங்களா? இந்த ரெக்கைக்கு மேலே இந்த இடத்துல கோக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செதையிடும். அந்த இடத்துல கோத்திங்கன்னா மீன் உயிரோடு இருக்கும், ஆக்டிவேட்டில் இருக்கும். கீழே கீழே கோத்திங்கன்னா குடலில் குத்திட்டிங்கன்னா இறந்து போயிடும். அதனால் பார்த்து குத்தணும். போயிட்டு அந்த இடத்துல போடுறோம். இந்த மாதிரி அடப்புங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான விரால் இருக்கும். அம்மாடி, ஓகே. அங்கே பார்த்தீங்கன்னா போட்டாச்சு ஒரு தூண்டில். மேக்ஸிமம் ஒரு 2-3 தூண்டில் போட்டால் தான் விரால் மாட்டோம். ஒரு தூண்டில் போட்டிருக்கேன், இன்னொரு தூண்டில் அங்கே போடலாம். பாருங்க குள்ளாண்டை எப்படி மேயுது பாருங்க அழகா. அந்த மாதிரி மேய்ஞ்சா டக்குன்னு விரால் எடுத்துக்கும். விரால் அந்த இடத்துல இருந்தா சூப்பராக மேயுது பாருங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு தூண்டில் அங்கே போய் போடலாம். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தூண்டில் போட்டோம். இந்த மாதிரி நாணல் இருக்குது பாருங்க. இந்த நாணல்லாம் பார்த்தீங்கன்னா விரால் மீன் ஏகப்பட்டதாக இருக்கும். அதனால் அந்த நாணல் ஓரம் ஒன்று போகும். கரெக்டாக போய் பார்த்தீங்கன்னா ஒரு விரால் அடிச்சிச்சு.
கரெக்டாக மாட்டுனுக்குதா?
கரெக்டாக மண்ணு, கரெக்டாக மண்ணு, கரெக்டாக மண்ணு.
சிக்க மாட்டிக்கிச்சு நல்லா. பார்த்தீங்கன்னா மதியம் டைம் ஆயிடுச்சு, எடுக்காதுன்னு நினச்சோம். பார்த்தா கொஞ்ச நேரத்தில் எல்லாம் இதே சைஸ் மீன் தான் இருக்குது. சூப்பர் நாட்டு விரால். ஏன்னா நம்ம அந்த லொக்கேஷனில் போட்டோம், சரியாக எடுக்கலை. இங்கே வந்து போட்டிருக்கோம் ரெண்டு தூண்டில், ரெண்டு தூண்டிலுமே பார்த்தா தக்க தெரியுது. போய் ஏன்னா மாட்டி இருக்கா பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் டைம் கொஞ்சம் டைட்டாக, இது டைட்டாக இருக்குடா, இது லூஸாக இருக்கு, இது டைட்டாக இருக்குது. மதிய டைம்ன்றதுனால எடுக்கல. ஏய் டைட்டாக இருக்குது, தக்க ஒன்றா மேலே இருக்கு. ஏய் டைட்டாக இருக்கு, ஏய் டைட்டாக இருக்குடா. தமிழ் தம்ப ஏய் மாட்டின்னுக்குறாங்க. அது பாரு, இது ஏய் நல்லா சிக்கிங் நிற்குதுடா. விரால் மீன், விரால் மீன் மாட்டின்னு இருக்கு. ஐயோ பார்த்தா கொடியில் நல்லா சிக்கிங் இருக்குதுங்க பாருங்க. தெத்தா தெத்துங்களா எப்படி எடுக்குதா? ஐயோ இங்கே பாருங்க, விரால் மீன் நல்லா தெரியுதா பாருங்க, தெரியுதா பாருங்க. கொடியில் போய் சிக்கிங் நிற்குது. எப்படி எடுக்குதா? இந்த பாருங்க விரால் மீன் பாருங்க, விரால் மீன் மாட்டி நிற்குது. போயிட்டு அந்த உள்ள கொடியில் மாட்டி நிற்குது. நான் கட்டி விட்டு போயிட்டோம். எப்படி எடுக்குது தெரில. ஆ ஆ வந்துச்சு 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 வந்துச்சு. இங்கே பாருங்க, சின்ன சைஸ் தான் எல்லாமே இதே. ஐயோ எல்லாமே இதே சைஸில் தான் மாட்டுது, எல்லாமே சேம் சைஸ். ஆனால் தண்ணி வந்து இப்போ புதுசாக வந்தனால பார்த்தீங்கன்னா எல்லாமே இதே சைஸ் தான் மாட்டுது. சைஸான சூப்பர் விரால் மீன். ஓகே பாருங்க, பா சரியான விராலுங்க. இதே சைஸில் தான் இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸ் கூட இல்லை. போன டைம் மாட்டினது இதே சைஸ் தான். உங்க இப்போ தான் தண்ணி வர்றதுனால நாட்டு வரங்க சரியான அப்பா நல்லா. ரொம்ப பேர் விரால் கண்ணெலாம் மாட்டுது ஜி, அதெல்லாம் விட்டுருங்கன்றீங்க. ஆனால் முள் பார்த்தீங்கன்னா நல்லா வாய்க்குள்ளே ஏறிக்குது. அதுக்கப்புறம் கழட்டி விட்டா கூட பார்த்தீங்கன்னா அது இறந்து தான் போயிடும். அதனால தான் நான் எடுத்துக்கிறோம். முள் மாட்டின மீன் மறுபடியும் விட்டா அது இறந்து தான் போகும், உயிர் வாழாது. இப்போ போகுது போக போகுது. இதுக்கப்புறம் தான் சரியான விரால் மாட்டோம். இப்போ ரெண்டு மாட்டி இருக்கு, போய் வேட்டையை தொடர்றோம். இது மாட்டிச்சு, இங்கே ஒன்று மாட்டிச்சு.
மாட்டிச்சு மாட்டிச்சு மாட்டிச்சு. எல்லாம் அதே சைஸ் தான் இருக்குது. எல்லாமே அதே சைஸ். பார்த்தீங்கன்னா எல்லாமே அதே சைஸ் தான் மாட்டுது. சின்ன சைஸ். பா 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 சின்ன காட்டி உள்ளான்னு பார்த்தா கூட எல்லாமே வாயில மாட்டிங்குது முள். ஒரு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல இதான் கொஞ்சம் பெரிய சைஸ் விரால். சரியான போனால் கரெக்டாக சரியாக எகுறுது. அந்த மீன் எடுத்துட்டு வந்துடலாரு. ஆமா, பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே சின்ன சின்னதாக தான் மாட்டுச்சு. எப்போவுமே நாங்கள் வந்தால் பெரிய சைஸ் தான் பிடிப்போம். இன்னைக்கு என்னன்னே தெரியல, எல்லாமே சின்ன சின்னதாக மாட்டுச்சு. பாருங்க, மாடி எல்லாமே விரால் தான். எல்லாமே விரால் Fish.